வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நிவின்பாலி அப்படிங்கிற ஒரு நடிகர், மலையாள நடிகர், அவர் மேலே ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு பெண் வந்து எர்ணாகுளத்தில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இந்த ஹேமா கமிட்டியின் வெளிப்பாடு, அதாவது வந்து பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் கொடுமைகள் நடிகைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஹேமா கமிட்டி சொன்ன அடிப்படையில் மலையாள சினிமா துறையில் இந்த பொண்ணும் பார்த்தாங்க. என்னை வந்து நிவின்பாலி அப்படிங்கிற நடிகர் வந்து மலையாள நடிகர் இந்த மாதிரி குறிப்பிட்ட தேதியை குறிப்பிட்டு 14, 15, 16 டிசம்பர் 2023 அன்று துபாய்க்கு வர சொல்லி, அதாவது வந்து தன்னுடைய தோழின் வெளிப்பாடு, அந்த தோழி ஸ்ரேயா அப்படிங்கிற தோழி கூப்பிடுறாங்க. நாம் அங்கே போனேன். போன வகையில் நிவின்பாலி மற்ற சோன்ஸும் ஒரு 5 பேர் இருந்தாங்க. சினிமா சம்மந்தப்பட்ட வகையில் என்கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாங்க. கேள்வி கேட்டு முடிச்சதுக்கு பின்னால் அப்புறம் ஏதோ ஒரு தண்ணி மாதிரி கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன். அதில் வந்து போதை கலந்துருந்தது. அதன் அடிப்படையில் வந்து எனக்கு மயக்கம் ஏற்பட்டுருச்சு. பிறகு வந்து 3 நாட்களும் வந்து அந்த 5 பேர் வந்து என்னை ஒரே அறையில் சிறை வைத்து என்னை பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம் செய்தார்கள், வன்புணர்வு செய்தார்கள். அதனால் வந்து இவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும், கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து எர்ணாகுளம் ஊன்னுக்கல் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த வகையில் அப்புறம் நிவின் பாலியை, அந்த பிரபல்யமான நடிகர் இல்லையா மலையாளத்தில், அவர் கேட்கக்கூடிய சமயத்தில், அப்பா அந்த மாதிரி பொண்ணே எனக்கு தெரியாது, அந்த மாதிரி விஷயமும் என் வாழ்க்கையில் நான் நடத்தப்படவில்லை, மற்றபடி இது போலியான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறார். இதை நான் சட்டப்படி சந்திப்பேன் அப்படிங்கிறார். அதே நேரத்தில் இந்த பெண்ணே வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் அதே எர்ணாகுளத்தில் இது இவர் மேலே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹேமா கமிட்டி வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த எர்ணாகுளம் இன்ஸ்பெக்டரை வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு. இது ஃபோனில் கேட்டிருக்கிறார் நிவின் பாலிட்டு, என்ன அவங்க இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னா. அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டரே சொல்லிட்டாராம், இது வந்து போலி புகார் மாதிரி தெரியுதுங்க, நான் இது ரிஜெக்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு போட்டு சொல்லிடுறார். ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இது இரண்டாவதாக ஹேமா கமிட்டியை வைத்து இந்த பெண் நிவின்பாலி மீது கொடுக்கப்படக்கூடிய ஒரு ரெண்டாவது கொடுத்த ஒரு ரெண்டாவது கம்ப்ளைண்ட். ரைட், அதை விசாரிக்கக்கூடிய சமயத்தில் நிவின்பாலி சொல்லிடுறார், எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் மற்றபடி இருக்கிற டிஜிபி எல்லாத்துக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு, புகார், ஒரு லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து என் மேலே வந்து வன்புணர்வு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, இது வந்து மகா போலி, எந்த ஒரு ஆதாரம் மற்றது, இதை வந்து நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அந்த பெண் வகையில் ஒரு ஏகப்பட்ட ஒரு புகாரும் வந்திருக்கு. அந்த பெண் வந்து மிக மோசமான ஒரு பெண். ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபரை தன் அழகை காட்டி மயக்கி பல கோடி ரூபாய் பல லட்சம் ரூபாய் பிடுங்கினார்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் இன்னைக்கு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஒரு சில ஃபோட்டோக்கெல்லாம் வந்து புகைப்படங்கள்லாம் வந்து இணையதளத்தில் பதிவு பண்ணி மற்றபடி பரவி கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஃபோர்ஜரி பீப்புள் நிவின்பாலி மேலே மீண்டும் ஒரு ஃபோர்ஜரி கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக இன்றைய நிலைமை. அது ஒரு பக்கம். இன்னைக்கு அதே விஷயத்தை பார்க்கின்ற பொழுது அதே பெண் வந்து என்னடான்னா பேட்டி கொடுக்குறாங்க. நிவின்பாலி சம்பந்தப்பட்ட வகையில் டிஜிபிக்கும் மற்றபடி பினராயி விஜயனுக்கும் மற்றபடி இருக்கக்கூடிய அங்கே சிறப்பு போலீஸ் விசாரணை குழு இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொடுத்த சமயத்தில் அப்புறம் அவங்க விசாரிப்பாங்க இல்லையா, விசாரிக்கிறப்ப அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவர் செஞ்சது உண்மைதான் அப்படிங்கும்போது இவங்க பேசுவாங்கல்ல, இல்லைம்மா 14, 15, 16 2023 டிசம்பர் மாதம் வந்து அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து ஷூட்டிங்கில் இருந்திருக்கிறார். அதுக்கு வந்து அருண் மற்றபடி வந்து 2-3 நடிகர்கள் வந்து அதுக்கு காரணம். அவங்க இன்னைக்கு வந்து ரொம்ப ஆதாரப்பூர்வமாக கொடுக்குறாங்க. டைரக்டர் வினித் ஸ்ரீனிவாஸ் மற்றபடி டைரக்டர் அருண் அப்படிங்கிற அவங்க ஷூட்டிங்கில் இருந்திருக்கிறாங்கம்மா, அதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் துபாயில் வந்து 5 பேர் கொண்ட கும்பல் அவரோடு சேர்ந்து உன்னை கற்பழித்தார்கள், பாலை வன்புணர்வு செய்தார்கள் அப்படி என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. அப்புறம் சொல்லிட்டு வந்து 14, 15, 16 டிசம்பர் 2023ங்கிறீங்க, அப்புறம் இது எந்த அளவுக்கு விளக்கம் அப்படிங்கிற சமயத்தை இல்லைங்க நான் வந்து தூக்க கலக்கத்தில் வந்து தேதியை வந்து மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. பாருங்க எப்படிலாம் ஒரு புகார். நிவின்பாலி வந்து ஆதாரப்பூர்வமாக சொல்லிட்டார். டைரக்டரு வினித் ஸ்ரீனிவாசன் மற்றபடி இயக்குனர் அருண் அவங்க 2 பேருமே அதுக்கு ஆதாரம் கொடுத்துட்டாங்க. 14, 15, 16 டிசம்பர் 2023 நான் எங்களுடைய படப்பிடிப்பில் அவர் நிவின்பாலி அப்படிங்கிறவர் இருந்தார் அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க. Right, okay. இன்னைக்கு அதை வச்சு விசாரிக்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண் வந்து உல்டா அடிச்சிட்டான். இத்தனைக்கு அது ஃபோர்ஜரி பீப்புள் அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு பகிரங்கமாக போயிட்டு அந்த பெண் வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபரை மயக்கி பல லட்சம் ரூபாய் பிடுங்கினார் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட். ஒருவேளை நிவின் பாலியும் அதே போல பாலியல் வன்புணர்வு மிரட்டல் எடுத்து துட்டு வாங்க பிடுங்கியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் நம்ம இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல். ரைட், இருந்தாலுமே எதற்காக விசாரணை என்று வரக்கூடிய சமயத்தை தேதி நான் மாற்றி சொல்லிட்டேன்னு சொன்னேன், அது தூக்க கலக்கத்திலையா.
புரியுதுங்களா? தூக்க கலக்கத்தை இவர் தேதியை மாற்றி சொல்லிட்டாராம். அப்புறம் இருக்கக்கூடிய ஒன்று விசாரிச்சோம் வைங்களேன், அன்னைக்கு வந்து நான் வந்து தூக்க களத்தில் இருந்தேன், அப்புறம் போதையில் இருந்தேன், அப்புறம் மறந்து விட்டேன், அது நிவின்பாலி அல்ல வேறொரு பாலி அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். அப்படித்தானே தெரியுது. இன்னைக்கு வந்து தேதியை மாற்றி சொல்லிட்டேன். நான் விசாரணைன்னா சாதாரணங்களா? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க விசாரிக்கக்கூடிய சமயத்தில் தேதியை மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னா அப்புறம் இன்னும் விசாரிக்க விசாரிக்க அது நிவின்பாலியில் தவறாக சொல்லிவிட்டேன், அன்றும் நான் போதையில் இருந்தேன், ஏன்னா அன்னைக்கு நான் தூக்கத்தில் இருந்தேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஏக்கத்தில் இருந்தேன், ஏதோ சொன்னார் வைங்களேன். சொல்லிட்டு நிவின்பாலி அல்ல அப்படின்னு சொல்ல மாட்டாரு, என்ன நிச்சயம் இருக்கு? பொதுவாக இந்த ஹேமா கமிட்டி இதை நம்ம இதை வச்சு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஹேமா கமிட்டிங்கிற அடிப்படையில் வந்து அவங்க வந்து அப்படியே ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட யாரையுமே சொல்லவில்லை. அதை வைத்து இப்படிப்பட்ட சில நடிகைகள், சில பெண்கள், இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து எப்பட்றா எவனாவது கிடைப்பானான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதான் கன்ஃபார்ம். இதன் மூலமாக தேதி எப்படி நீ மாற்றி சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு ஒரு பப்ளிக்காக சொல்லக்கூடிய சமயத்தில் கரெக்டாக தேதி எப்படி மாற்றி சொல்ல முடியும்? ரைட்டு. அப்போ வந்து கற்பழிச்ச ஆள் வேற ஆள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாளைக்கு இவரே வந்து நிவின்பாலி இல்லைங்க, என்னை கற்பழிச்சது வேற ஆளுன்னு சொல்ல மாட்டார் அப்படிங்கிற என்ன நிச்சயம் இருக்கு? இதுல என்ன தெரியுது? ஹேமா கமிட்டியை வைத்து பல பெண்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வரதட்சணை கொடுமை தடுப்பு சட்டம், மற்றபடி வந்து போக்சோ சட்டத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க பல பெண்கள். நீதிபதி அவர்களே வேதனைப்படுறாங்க கோர்ட்டில் உட்காந்துக்கிட்டு. அது மாதிரி வந்து இந்த ஹேமா கமிட்டியும் தவறாக பயன்படுத்துகிறார். நடிகர் அர்ஜுன் கூட அதுதான் சொல்லியிருந்தார், ஹேமா கமிட்டியை பல பெண்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அதே மாதிரி சாரதா, நடிகை சாரதா அம்மையார் சொன்னார், பல பெண்கள் வந்து இந்த மாதிரி நடிகைகள் வந்து பெண் கலைஞர்கள் வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, இது வந்து எனக்கு உண்மையாக தெரியல, இது ஏதோ ஷோ காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நடிகை சாரதா அவங்க வந்து ஹேமா கமிட்டியில் உறுப்பினராக இருந்தவங்க, அவங்களே சொல்கிறாங்க அப்படின்னா அப்புறம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய நடிகைகள்லாம் வந்து நாளைக்கு இப்படியே மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே போனாங்கன்னா ஹேமா கமிட்டியுடைய அறிக்கையை வைத்து இவர்கள் பல நடிகர்களை விளையாட பார்க்கிறார், விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா பகிரங்கமான ஒன்று. அதனால வந்து ஹேமா கமிட்டி அவங்க கொடுத்துட்டாங்க, அது இருக்கு. வருங்காலத்தில் வந்து அது கேரளா ஹைகோர்ட்டில் ஒப்படைச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு. அது அடிப்படையில் எந்த உள்ளே எந்த பேரும் கிடையாது. அதையும் நடிகர் சரத்குமார் வந்து ஓப்பனாக சொல்லிடுறாரு, நான் 160 பக்கம் படிச்சிருக்கேன், உள்ள எந்த பேருமே கிடையாது, குறிப்பிட்ட பேர் கிடையாது, சும்மா சம்பவங்களாக சொல்லி சென்றிருக்கிறார் கூட சொல்லியிருக்கிறார் நடிகர் சரத்குமார். அதை வச்சு அவர் சொன்னார், யாராக இருந்தாலும் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் சாதாரணமான நடிகன் அல்ல, பலம் வாய்ந்த நடிகன் அப்படின்னு சொன்னார். அவர் என்ன பண்ண போறாரோ தெரியல. இந்த மாதிரிலாம் பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய சமயத்தில் நடிகர் சரத்குமார் தான் என்ன பண்ண முடியும், போலீஸார் தான் என்ன பண்ண முடியும், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக இப்படிப்பட்ட பெண்கள் திருந்தணும். ஆமாம், சும்மா வந்து ஹேமா கமிட்டி அதில் சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை என்ன அளவுக்கு ஆதாரம் இருக்கிறது அப்படிங்கிறது சாட்சி இருக்குன்னு அவங்க போலீஸ் பார்த்தாதான் வந்து அவங்க வந்து தண்டனை தர முடியும். இல்லாட்டி நிவின்பாலி மாதிரி அந்த பெண் சொன்னால் அது மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே போக வேண்டியது. அப்போ என்ன வரும்? இந்த ஹேமா கமிட்டியின் அந்த வெளிப்பாடு சுத்தமாக நீர்த்து போய்விடும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.